ரொம்ப மனசுக்கு நெருக்கமான படம் என்பதை அந்த நிகழ்வு தொடங்கிறதுக்கும்படி காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய சாதனையாளர்கள் நிறைய திறனாளர்கள் பேசின விதம் அந்த மாதிரி இந்த கதை வந்து அவங்களுக்கு மட்டுமில்லை பார்க்க போகிறவங்களுக்கும் பார்த்த எனக்கும் கூட ரொம்ப நெஞ்சுக்கு நெருக்கமான ஒரு படம் இயக்குனர் நந்தாபிரியசாமியை பற்றி நிறைய பேர் நிறைய சொல்லலாம் ஆனால் அவருடைய எல்லா கதைகளும் கருவுல வந்து உயிர் பெறும்போதே எனக்கு அறிமுகம் ஒரு வரி இருக்கும் அப்ப சொல்லுவார் அது பத்து வரியா இருக்கும்போது சொல்லுவார் அப்புறம் அது தவழ்ந்து அப்படி நடக்க போகும்போது சொல்லுவார் அப்புறம் அது வந்து கொஞ்சம் மெச்சூட் போது சொல்லுவார் பூப்பு பெய்தியது பிறகு மன வாழ்க்கைக்கு தரின்னு அதையும் சொல்லுவார் அப்ப பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு கதையை சொல்லிகிட்டே இருப்பாரா எல்லாத்தையுமே ரொம்ப ரசிக்கிறபடி அவருக்கு நேர காலம்லாம் தெரியாது எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு மட்டும் நைட்டு பன்னெண்டு மணி மூணு மணி நாலு மணி விடிய காலம் அஞ்சு மணி எல்லாத்துக்கும் ஃபோன் அடிப்பார் ஆனா ஒரு சீனுனா உடனே உடனே நம்ம சொல்லுங்கள் அசராமல் கேட்கலாம் ஆனால் சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் அப்படியே தத்ரூபமாக வந்து ஒரு காட்சியை கொண்டாந்து வெளிப்படுத்தி நம்ம மணக்கண்ணில் ஓட வச்சுக்கிட்டே இருப்பார் அப்படி எத்தனையோ கதைகள் கேட்ட நான் திருமாணிக்கத்தை மட்டும் அவர் சொல்லும் போதெல்லாம் ஏதோ கேட்ட அந்த ஒரு அந்த ஒரு கணத்துல இருந்தே ஒரு இதயம் வரும் கணக்க ஆரம்பிச்சிச்சு அப்போ இதை சரியாக பண்ணணும் அப்படின்ட்டு அவர் பட்ட பாடுங்கிறது எனக்கு மட்டும் தெரியும்னு நினைக்கிறேன் காரணம் என்ன தான் நடிகர்களிடம் டெக்னீஷியன்கிட்டையும் அவர் நிறையா சொல்லியிருந்தாலும் சின்ன சின்ன விஷயம் நிறைய விஷயங்களை அவர் மாற்றி மாற்றி ஓரிச்சு ஒரு வார்த்தை மாத்திரம் அதை மறுபடியும் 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 சொல்லி இந்த கதையை செதுக்கிறதுக்காண்டி அவர் எடுத்துக்கொண்ட அந்த களம் என்பது ரொம்ப கடுமையான ரொம்ப நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் கூட அதை சரியாக கொண்டு வரணும்னு ஒரு பட்ட பாடு அதை பற்றி எல்லாரும் சொல்லியிருந்தாங்க அல்லை எனக்கு ரெண்டு விஷயத்த வந்து நான் சொல்ல வேண்டும் நினைச்சிருந்தது சொல்லியிருந்தாங்க ஐயா இறை அன்பும் சொல்லியிருந்தாரு என்னுடைய அன்பு இயக்குனர் அமிரும் சொல்லியிருந்தாங்க ஏன்னா எல்லாருமே வாழ்க்கை நான் நேர்மையை தானே வாழணும் ஆனால் அந்த நேர்மையை கொண்டாடுற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டது பெரிய சோதனையான ஒரு காலகட்டம் இல்லை மனிதனா உண்மையை தான் பேசணும் நேர்மையாக தான் இருக்கணும் அன்பாக தான் இருக்கணும் உதவி செய்யணும் கருணை இருக்கணும் அறம் இருக்கணும் இதுதானே என் வாழ்க்கை ஆனால் அதை வந்து இன்னைக்கு கொண்டாந்து முன் நிறுத்தி அதை ஒரு விழாவாக காட்டி அதை திரைப்படமாக எடுத்து அதை கொண்டாடுகிற ஒரு சமூகமாக இருந்தால் ஏதோ ஒரு புதிய விஷயத்தை கண்டுபிடித்தது மாதிரி தொலைந்து போன ஒரு விஷயத்தை மறுபடியும் கொண்டு வந்து இந்த சமூகத்துக்கு முன்பு நிறுத்தி இதை கொண்டாட வேண்டுங்கிற ஒரு நிலை சந்தோஷமான நிலை இல்லை நிலை அப்பனா இந்த பூமியில அறம் செத்து போச்சு அன்பு போச்சு நேர்மை போச்சு உண்மை செத்து போச்சு நல்லவன் வாழவே முடியாதுங்கிற நிலைமை வந்து கொண்டிருக்கிறது அப்படி ஒரு காலகட்டத்தில் இல்லை இதெல்லாம் வாழ்க்கை இல்லை அறம் என்பது நேர்வழியில் செல்வது என்பதை சொல்லுவதற்கு ஒரு கலைஞன் தான் மீண்டும் இந்த மண்ணில் பிறக்க வேண்டியிருக்கிறது ஒரு தான் பிறக்க வேண்டியிருக்கிறது அதை கொண்டாடுகிற ஒரு தருணத்தில் இருக்கும்போது நம் தலைமுறைகளுக்கு இத்தனை காலம் இதைத்தான் சேகரித்து வைத்திருந்துமா இன்னைக்கு அடுத்த தலைமுறையிட்ட போயிட்டு போய் அதை கொஞ்சம் ஒப்படைக்கிற ஒரு சூழல் நம்ம இருக்கணும்னா இதை அவரவர் பொறுப்போடும் மிகப்பெரிய அந்த கூனி குறுகி ஏன் இவ்வளவு காலம் செய்யாம போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு கால தான் இந்த படத்தை இந்த குழு உங்க முன்பு கொண்டாந்து வைக்கிறது எனவேதான் இப்ப சொல்றோம் நிஜமாகவே எல்லாருக்குள்ளயும் இந்த மாணிக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல எட்டி பார்த்திருப்பான் நாம தான் தலையில தட்டி அவனை சாகடிச்சிருப்போம் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாணிக்கம் தென்பட்டிருப்பான் அவனை அலட்சியப்படுத்தி தூரமா உதச்சி தள்ளிட்டு வந்திருப்போம் ஆனால் இது பார்த்ததுக்கு பிறகு ஆமால்ல இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம தப்பு செஞ்சுட்டோம்ல சுயம் முளைச்சு கிடிச்சில்ல பொதுநலுங்கிறத என்னான்னு தெரியாதுல்ல நமக்கு இது அடுத்தவனது இல்லை இது நம்மளது இல்லை இல்லை ஏன் அந்த நேரத்தில் நினைக்கல இல்லை அப்படின்னு இந்த படம் நிச்சயமாக திரையரங்கை விட்டு வெளியே வரும் பொழுது உங்களை ஒரு கணம் சிந்திக்க வைக்கும் அதுதான் இந்த படத்தின் வெற்றி அதை வெற்றி பெற செய்யுங்கள் வாழ்த்துக்கள் நன்றி